ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். டிஎன்பிஎஸ்சியுடைய நியூ சிலபஸை ஒவ்வொரு டாப்பிக்கை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம எடுத்துருக்கிற டாபிக் யூனிட் ஒன்று அப்படிங்கிற பகுதியில் இருக்கிற அமிலங்கள். அமிலங்கள் அப்படிங்கிற டாப்பிக்கை மட்டும்தான் நம்ம எடுத்திருக்கோம். நீங்கள் சயின்ஸ் பகுதியில் எதையுமே படிக்கலை அப்படின்னாலும் அமிலங்கள் காரங்கள் அப்படிங்கிற டாப்பிக்கை படிச்சுட்டு போங்க. கண்டிப்பாக ஒரு கேள்வி கன்ஃபார்ம், சரிங்களா? இப்போ வந்து அஞ்சே அஞ்சு கேள்வியை மட்டும்தான் அறிவியல் பகுதியிலேருந்து கேட்க போகிறாங்க. ஸோ முக்கியமானதை மட்டும் நம்ம படிச்சுட்டு மற்ற ஏரியாவை கவர் பண்ணால் போதும். ஸோ சயின்ஸை பொறுத்த வரைக்கும் அமிலம் காரம் ரொம்ப மஸ்ட்டு. அதுக்காக ரொம்ப டீப்பாலாம் படிக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த அமிலம் காரங்களில் எப்படி கொஷின் வரும்னா, எந்தெந்த பொருளில் என்னென்ன அமிலம் இருக்குது, அமிலம் இருக்குதா காரம் இருக்குதா அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது, ஒரு அமிலத்தால் என்ன யூஸு, இந்த மூணு டைப்பாக தான் கொஷின் அவங்க கேட்டுட்ருக்காங்க. ஸோ அதை மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம், சரிங்களா? ரொம்ப சிம்பிளாக தான் இருக்க போது வீடியோவை முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. அமிலம் அப்படிங்கிறத ஆங்கிலத்தில் ஆசிட் அப்படின்னு சொல்லுவோம். இது அசிட்டஸ் அப்படிங்கிற லத்தீன் வார்த்தையிலேருந்து வந்தது. அசிட்டஸ் அப்படின்னா புளிப்புச்சுவைன்னு அர்த்தம். அதாவது அமிலம் இருக்கிற எல்லா பொருளும் புளிக்கும், அதனால் ஆசிட் அப்படிங்கிற பேர் வச்சிட்டாங்க. அதுக்காக எல்லா புளிக்கிற பொருளும் அமிலமான்னு கேட்டால் அதெல்லாம் அமிலம் கிடையாது. அமிலத்தில் இருக்கிற பொருள் எல்லாமே புளிக்கும். சரி, இதை எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலில் ஸ்வாண்டே அர்கினியஸ் அப்படிங்கிற ஒரு சயின்டிஸ்ட் வாழ்ந்திருக்காரு. அவர் ஒரு தியரியை உருவாக்கி வச்சுட்டு போயிட்டார். அவர் உருவாக்கின தியரி என்ன அப்படின்னா, ஒரு பொருள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொருளை கொண்டு போய் தண்ணியில் கரைக்கிறோம். தண்ணியில் கரைக்கும் போது அந்த பொருளுக்குள்ளே இருந்து ஹச் ப்ளஸ் அப்படிங்கிற ஒன்றும் அல்லது ஹச் த்ரீ ஓ ப்ளஸ் அப்படிங்கிற ஒன்றோ, ரெண்டில் ஏதோ ஒன்று. இது வந்து ஹைட்ரஜன் அயனி, இது வந்து ஹைட்ரோனியம் அயனி. இந்த ரெண்டில் எது வெளியே போனாலும் அது அமிலம்தான் அப்படின்னு அவர் கன்ஃபார்ம் பண்ணிட்டு போயிட்டார். இவர் சொல்கிறது வந்து சயின்டிஃபிக் அடிப்படையில் சொல்கிறாரு. ஒரு பொருளிருந்து ஹைட்ரஜன் அயனி வெளியே போனாலோ அல்லது ஹைட்ரோனியம் அயனி வெளியே போனாலோ அது அமிலம்னு அவர் சொல்லிட்டாரு. சரி, புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு படத்துடைய டைலாக் தாங்க நினைவுக்கு வருது. ரகுவரன் சார் சொல்லுவார்ல முதல்வன் படத்தில், ஜோ சும்மா தசு புசுன்னு இங்கிலீஷில் பேசாதியா, புரிகிற மாதிரி சொல்லு அப்படின்னு கேட்பார்ல. அந்த மாதிரி சொல்லணும் அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கிற சில பொருட்களை வச்சு ஒரு பொருளில் அமிலம் இருக்கா காரம் இருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். இதைத்தான் நிறங்காட்டின்னு சொல்கிறாங்க. நிறத்தை காட்டக்கூடிய பொருள். இது வந்து இயற்கையாகவும் இருக்குது, செயற்கையாகவும் இருக்குது. இப்போ மஞ்சள், செம்பருத்தி சாறு இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதெல்லாம் வந்து இயற்கை நிறங்காட்டி, நம்ம முன்னாடி இயற்கையாகவே இருக்குது, அதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். அதுவே லிட்மஸ் தாள், பினாப்தலின், மெத்தில் ஆரஞ்செல்லாம் வந்து வேதியியல் அடிப்படையில் தயாரிக்கக்கூடியது. இது வேதியியல் நிறங்காட்டி. சரி, இது என்னென்ன நிறங்காட்டுன்னு பார்த்துக்கோங்க, இதுதான் முக்கியம், சரிங்களா? இந்த ஏரியா தான் கொஞ்சம் திகிலான ஏரியா, பயப்படாதீங்க. சரி பாருங்கள், இப்போ என்கிட்ட ஒரு பொருள் இருக்குது, அதில் அமிலம் இருக்கா காரம் இருக்கான்னு தெரியல. சரி, நான் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுனால என்ன என்ன பண்ணுறேன்னா, நான் மஞ்சள் சாறை அரைச்சி அதோட மிக்ஸ் பண்ணுறேன். என்கிட்ட இருக்கிற பொருளோட மிக்ஸ் பண்ணுறேன். மஞ்சள் சாறு மஞ்சள் கலராக தான் இருக்கும். அது மஞ்சளாகவே இருந்தால் அதுக்குள்ளே அமிலம் இருக்குன்னு அர்த்தம்.
நிறமாற்றமே ஏற்படாது. அமிலத்தில் நிறமாற்றம் ஏற்படாது. அதுவே அது சிகப்பு கலராக மாறினா அதுக்குள்ளே காரம் இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? இது மஞ்சள் டெஸ்ட்டு. அடுத்து செம்பருத்தி டெஸ்ட்டு. இப்போ என்கிட்ட ஒரு பொருள் இருக்குது, நான் என்ன பண்ணுறேன், செம்பருத்தி பூவை அரைச்சி அதை கொண்டு போய் உள்ளே மிக்ஸ் பண்ணுறேன். அது எப்படி இருக்கும்? நார்மலாக செம்பருத்தி பூங்கிறது இளஞ்சிகப்பாக தான் இருக்கும். அப்படியே இருந்தால் அதுக்குள்ளே அமிலம் இருக்குன்னு அர்த்தம். அது பச்சை கலராக மாறினா அதில் காரம் இருக்குன்னு அர்த்தம். ஃப்ரெண்ட்ஸ் நல்லா கவனிங்க, இந்த நிறங்கள் தான் முக்கியம். சரிங்களா? பொதுவாக பார்த்தீங்கன்னா அமிலத்தில் நிறமாற்றம் ஏற்படவில்லை, காரத்தில் மட்டும்தான் நிறமாற்றம் ஏற்படுது. அடுத்து லிட்மஸ் தாள். மோஸ்ட்லி எல்லா இடத்துலையும் பயன்படுத்துறது லிட்மஸ் பேப்பருங்க. இது வந்து ஒரு பேப்பரு. இது வந்து கலர் கலராக இருக்கும். எப்படி இருக்கும்னா சிகப்பு கலர், நீல கலர், வெள்ளை கலர்னு இருக்கும். இதில் எந்த கலராக இருந்தாலும் சரி, நீங்கள் எடுத்துகிட்டு போய் ஒரு பொருளுக்குள்ளே வைக்கிறீங்க, அதுக்குள்ளே வைக்கும்போது அது சிகப்பு கலராக மாறுதுன்னு வைங்க. அதாவது சிகப்பு சிகப்பாக தான் இருக்கும். வெள்ளையாக இருந்தால் அது சிகப்பாக மாறும், நீளமாக இருந்தால் சிகப்பாக மாறும். அப்படி மாறினா அது அமிலம். அதுவே அந்த லிட்மஸ் தாள் நீல நிறமாக மாறுச்சுன்னா அதில் காரம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். புரியுதுங்களா? அப்போ இதை நல்லா கவனிங்க. அடுத்தது ஃபினாப்தலின். ஃபினாப்தலின் அப்படிங்கிற பொருளை கொண்டு போய் நம்ம மிக்ஸ் பண்ணும்போது அமிலமாக இருந்தால் நிறம் காட்டாது, எந்த நிறமுமே வராது. காரமாக இருந்தால் இளஞ்சிகப்பு நிறமாக மாறும். மெத்தில் ஆரஞ்சு இதை கொண்டு போய் மிக்ஸ் பண்ணுறோன்னு வைங்களேன், இது வந்து அமிலத்தில் இளஞ்சிகப்பு நிறமாக இருக்கும், காரத்தில் மஞ்சள் கலராக மாறும். ஸோ இப்படி மாறுவதை வச்சு அதுக்குள்ளே அமிலம் இருக்கா காரம் இருக்காங்கிறது கண்டுபிடிச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க, எந்தெந்த நிறம் வருங்கிறது முக்கியம். இதை டைரெக்டாகவே கேட்பாங்க. அடுத்து இப்படி அமிலம் இருக்கிறத உறுதிப்படுத்திட்டோம். ஒரு பொருளில் அமிலம் இருக்குதுன்னா அந்த அமிலம் ஒரே மாதிரியாக இருக்குமான்னு கேட்டால் கிடையாது. இந்த பூமியில் வலிமை குறைவான அமிலமும் இருக்குது, வலிமை அதிகமான அமிலமும் இருக்குது. இதை வந்து கரிம அமிலம், கனிம அமிலம் அப்படின்னு பிரிப்பாங்க. கனிம அமிலம் அப்படின்னா இது வந்து லேபில் தயாரிக்கக்கூடியது, நம்ம நார்மலாக தயாரிக்க முடியாது, லேபில் தான் தயாரிக்க முடியும். நார்மலாக இருக்கும் இருக்காது. கரிம அமிலம் அப்படின்னா இது வந்து நேச்சுரலாக இருக்கக்கூடிய அமிலம், நேச்சுரலாக நம்மளை சுற்றி இருக்கும். இந்த கரிம அமிலம் கனிம அமிலம் இந்த வித்தியாசம் நல்லா தெரியணும் உங்களுக்கு. இந்த வாய்ப்பாடுகளை நல்லா மெமரி பண்ணிக்கணும். ஏன்னா இதை தான் கேட்பாங்க. எப்படி கேட்பாங்கன்னா, இந்த மூணு எடுத்துக்குவாங்க, இதில் ஏதோ ஒன்று எடுத்துக்குவாங்க, மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கீழ்கண்ட நான்கில் எது பொருந்தாதது அப்படின்னு கேட்டுருவாங்க. சரிங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. முதல்ல பார்க்க போகிறது கரிம அமிலத்தை பார்த்துடலாமா? அதாவது ஃபார்மிக் அமிலம் அப்படின்னு ஒன்று இருக்குது, ஹெச்சிஓஓஹெச். இது வந்து ஃபார்மிக் அமிலம். இது வலிமை கம்மியானது, நம்மளுக்கு எந்த பாதிப்பையும் உண்டாக்காது, ரொம்ப பவர் கம்மி. அசிட்டிக் அமிலம்னு ஒன்று இருக்குது, சிஹெச் த்ரீ சிஓஓஹெச், இதுவும் பவர் கம்மி தான். இந்த ரெண்டுமே வந்து கரிம அமிலங்கள். கனிம அமிலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கந்தக அமிலம்னு இருக்குது, ஹெச் டூ எஸ்ஓ ஃபோர் கந்தக அமிலம், வேதிப்பொருட்களின் அரசன்னு சொல்லுவாங்க. இது பவர்ஃபுல்லான அமிலம், நம்ம மேலே பட்டால் அரிச்சிரும், ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்திடும். நைட்ரிக் அமிலம்னு ஒன்று இருக்குது, ஹெச்என்ஓ த்ரீ, இதுவும் ரொம்ப பவர்ஃபுல்லான அமிலம். ஹைட்ரோகுளோரிக் அமிலம்னு இருக்குது, இதுவும் ரொம்ப பவர்ஃபுல்லான அமிலம். சரிங்களா? இதெல்லாம் வந்து லேபில் தான் தயாரிக்க முடியும். அடுத்து ஒரே ஒரு பாயிண்ட்டை கவனிங்க. இந்த உலகத்திலேயே மிகவும் வலிமையான அமிலம் அப்படின்னா ஃப்ளூரோ ஆன்டிமோனிக் அமிலம், ஹெச்எஸ்பி எஃப் சிக்ஸ். இதுதான் இந்த பூமியில் இருக்கிற ரொம்ப பவர்ஃபுல்லான அமிலம். அதுவே பழைய சமச்சீர் புத்தகத்தில் ஃப்ளூரோ சல்ஃபூரிக் அமிலம் கொடுத்துருப்பாங்க. பட் இதுதான் இப்போ பவர்ஃபுல்லாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது அமிலத்துடைய பண்புகளை சுருக்கமாக பார்த்துடலாம். ஒரு அமிலம் எப்படிப்பட்ட தன்மை கொண்டதாக இருக்கும்னா, அமிலம் புளிப்புச்சுவை கொண்டதாக இருக்கும், மின்சாரத்தை நல்லா கடத்தும், நீரில் நல்லா கரையும், அது கலர் இருக்காது, அரிக்கும் தன்மை கொண்டதாக இருக்கும். அமிலங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக லிக்விடு டைப்பில் தான் இருக்கும். ஆனால் ஒரே ஒரு அமிலம் மட்டும்தான் சாலிடு, அதாவது திட வடிவத்தில் இருக்குது. என்ன அமிலம்? பென்சாயிக் அமிலம். இதை கேட்பாங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கொள்ளுங்கள். பென்சாயிக் அமிலம் இது திட வடிவத்தில் இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது எந்தெந்த பொருளில் என்னென்ன அமிலம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் முக்கியம். முதல்ல பாருங்கள், ஆப்பிளில் இருக்கிறது மாலிக் அமிலம். இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? ஆப்பிளில் இருக்கிறது மாலிக் அமிலம், அதாவது மாலிக் என்பவர் ஆப்பிள் கொண்டு வந்தார் அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். இது சரியாக இருக்குமா? சரி, உங்களால் முடிஞ்சால் வேறு ஷார்ட்கட் கண்டுபிடிச்சிக்கோங்க. அடுத்து பாருங்கள், தக்காளி. தக்காளியில் ஆக்சாலிக் அமிலம் இருக்குது. தக்காளி ஆக்சாலி எப்படி இருக்குது? ரெண்டும் உச்சரிப்பு ஒரே மாதிரி இருக்கா? ஸோ இதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். தக்காளி ஆக்சாலி. அடுத்து எலுமிச்சை பழம். எலுமிச்சை பழத்தில் சிட்ரிக் அமிலம் இருக்குது. முதல் எழுத்து சி. எலுமிச்சை பழம் எப்படி இருக்கும்? சிறியதாக இருக்கும். ஸோ சிட்ரிக், சரிங்களா? இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து புளி திராட்சை. புளி திராட்சை இதுக்கு ஷார்ட்கட்டு யாரோ சொல்லியிருந்தாங்கப்பா, புளிக்கிட்ட மாட்டினா டார் டாராக கிழிச்சிரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இதை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வினிகர், எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், அசிட்டிக் அமிலம். தயிரில் இருக்கிறது லாக்டிக் அமிலம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, தயிர் சாப்பிட்டா நமக்கு என்ன வரும்? தூக்கம் வரும், நம்ம லாக் ஆயிடுவோம். எப்பா தயிர் சாப்பிட்டா நான் தூங்கி லாக் ஆயிடுவோம்ப்பா அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். ஆரஞ்சு பழம், இதில் இருக்கிறது அஸ்கார்பிக் அமிலம். இதுக்கு நம்ம எப்படி ஷார்ட்கட் வச்சுக்கிறது? அஸ்கார்பிக் அமிலம். இதுக்கு ஷார்ட்கட் தெரியல. அடுத்து தேநீர். தேநீரில் இருக்கிறது டானிக் அமிலம். தேநீர்னா என்னங்க? டீ. அதாவது டீ சாப்பிட்டா தான் ஒரு நாளைக்கு நம்முடைய பொழப்பு போகும். இப்போ என்னையெல்லாம் எடுத்துக்கோங்களேன், ஒரு நாளைக்கு நாலஞ்சு டீ குடிச்சே ஆகணும். இதுதான் என்னுடைய டானிக் அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். தேநீர் டானிக் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். வயிற்றில் இருக்கிறது ஹைட்ரோகுளோரிக் அமிலம், எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். எறும்பு தேனீயுடைய கொடுக்கில் இருக்கிறது ஃபார்மிக் அமிலம். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஃபார்மிக் இது என்னது? ஃபார்ம். ஃபார்ம்னா என்னங்க? ஃபார்ம்னா தோட்டம். தோட்டத்தில் தான் எறும்பும் தேனியும் இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாமே நானாக உருவாக்குனது. நீங்கள் வேறு ஏதாவது ஷார்ட்கட்டை நல்லா வச்சுருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. பார்க்குற மக்களுக்கு யூஸாக இருக்கும். சில விஷயங்களை ஷார்ட்கட் வச்சு பார்த்துக்கிறது தான் பெட்ரு. ஏன்னா மறந்துட்டாலும் அந்த ஷார்ட்கட் நம்மளுக்கு இழுத்து கொண்டாந்து கொடுக்கும்.
சல்ஃபியூரிக் அமிலம்னு ஒரு அமிலம் இருக்குது. சல்ஃபியூரிக் அமிலம் அதாவது கந்தக அமிலங்க. இதை தான் வேதிப்பொருளின் அரசன்னு சொல்லுவாங்க. ஒரு நாடு எந்த அளவுக்கு சல்ஃபியூரிக் அமிலத்தை பயன்படுத்துதோ அந்த அளவுக்கு அந்த நாடு வல்லரசு நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து ஹைட்ரோகுளோரிக் அமிலம். ஹைட்ரோகுளோரிக் அமிலம் என்பது கழிவறை தூய்மை பொருட்கள். நம்ம டாய்லெட் இருக்கு இல்லைங்களா, டாய்லெட்டை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு பொருள் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த க்ளீன் பண்ணுற அந்த பினாயில் அந்த மாதிரி பொருட்களை தயாரிக்க ஹைட்ரோகுளோரிக் அமிலம் பயன்படுது. நைட்ரிக் அமிலம் அப்படிங்கிறது உரம், மருந்து, பெயிண்ட் எல்லாம் தயாரிக்க பயன்படுது. ஆக்சாலிக் அமிலம். ஆக்சாலிக் அமிலம் எதுக்கு பயன்படுதுன்னா குவார்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு படிகம் இருக்குது, அதை க்ளீன் பண்ணுறதுக்காகவும், மரப்பொருள் இருக்கு இல்லைங்களா, நம்ம வீட்டில் மர பெஞ்சு மரத்தால் செய்யப்பட்ட பொருள் இருக்கும்ல, அதை க்ளீன் பண்ணுறதுக்கும் கருப்பு கரையை நீக்கிறதுக்கும் ஆக்சாலிக் அமிலம் பயன்படுது. கார்பானிக் அமிலம் இது எங்கே இருக்கும்னா காற்று அடைக்கப்பட்ட பானங்கள் இருக்கும். இப்போ நம்ம ஒரு கடையில் போய் கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி ஓப்பன் பண்ணால் நொர நொறையாக வருதுல்ல, பொங்குது இல்லை, அதுக்கு காரணம் அதுக்குள்ளே இருக்கிற கார்பானிக் அமிலம் தான். இதை வந்து தேர்வில் கேட்டிருக்காங்க. அடுத்து டார்டாரிக் அமிலம். டார்டாரிக் அமிலம் என்பது ரொட்டி சோடாவுடைய ஒரு பகுதி பொருள். பென்சாயிக் அமிலம். பென்சாயிக் அமிலம் ஊறுகாயை பதப்படுத்த பயன்படுது. அதே மாதிரி வினிகர், அசிட்டிக் அமிலம், இதுவும் உணவுப் பொருளை பதப்படுத்த பயன்படுது. அதே மாதிரி உயிரினங்களுக்குள்ள நியூக்ளிக் அமிலம் அப்படிங்கிற டைப்பான அமிலம் இருக்குது. இப்போ விலங்காக இருந்தால் டிஎன்ஏ இருக்கும், தாவரமாக இருந்தால் ஆர்என்ஏ இருக்கும். இறுதியாக நம்ம பார்க்க போகிறது ராஜ திராவகம். இதை பார்த்துட்டு முடிச்சுக்கலாம். இவ்வளோ தான் பாயிண்ட்ஸ் இருக்குங்க. ராஜ திராவகத்தை அக்வார்ஜெனியா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது லத்தீன் மொழி சொல்லுங்க இது. ஆக்சுவலாக என்னென்னு பார்த்தீங்கன்னா திரவத்தின் அரசன் என்பது பொருள். அதாவது தங்கம், வெள்ளி, பிளாட்டினம், பல்லேடியம் போன்ற பொருட்களை நம்ம வேறு எந்த ஆசிட்டாலையும் கரைக்க முடியாது. ஹெச்என்ஓ த்ரீ, ஹைட்ரோகுளோரிக் அமிலம் எதை வச்சும் கரைக்கவே முடியாது, கரையும் கரையாது. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மூணு மடங்கு ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தையும் ஒரு மடங்கு நைட்ரிக் அமிலம் ஹெச்என்ஓ நைட்ரிக் அமிலத்தையும் எடுத்துக்கிறாங்க. இது வந்து டைப்பிங் மிஸ்டேக் பார்த்துக்கோங்க. மூணு மடங்கு ஹைட்ரோகுளோரிக் அமிலம், ஒரு மடங்கு நைட்ரிக் அமிலம் எடுத்துக்கிறாங்க. அதை மிக்ஸ் பண்ணாங்கன்னா அதுதான் ராஜ திராவகம். இதனுடைய மோலார் விகிதம்னு பார்த்தீங்கன்னா மூணு இஸ்ட் ஒன்று. இது வந்து மூணு மடங்கு, இது ஒரு மடங்கு. அப்படி எடுத்து அதை மிக்ஸ் பண்ணாங்கன்னா அது மஞ்சள் நிறத்தில் புகையக்கூடிய திரவமாக இருக்கும். அது ஒரு லிக்யூடாக இருக்கும். அதுக்குள்ளே தங்கத்தையோ வெள்ளியையோ பிளாட்டினம், பலேடியம் எதை போட்டாலுமே அது அரிச்சிரும், கரைஞ்சிரும். அந்த அளவுக்கு அது பவர் ஆயிரும். அதை தான் ராஜ திராவகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைய வீடியோவில் அமிலத்தை பார்த்துட்டோம். இவ்வளோ நீங்கள் பார்த்தா போதும். அடுத்த வீடியோவில் காரத்தை பற்றியும் உப்புகளை பற்றியும் பார்க்கலாம்.